அமெரிக்காவில் சான் பிரான்சிஸ்கோ பயணத்தை முடித்து சிகாகோ சென்றடைந்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். சிகாகோ விமான நிலையத்தில் அமெரிக்க வாழ் தமிழர்கள் திரண்டு மேளதாளம் முழங்க உற்சாக வரவேற்பு. சிகாகோவிலும் முன்னணி தொழில் நிறுவனங்களின் நிர்வாகிகளை சந்தித்து பேச திட்டம். பழையவற்றிலேயே நிலைத்து நின்றுவிடாத தொடர் முயற்சியின் விளைவே தற்போதைய நவீன கண்டுபிடிப்புகள். அமெரிக்காவில் ஓட்டுநர் இல்லாத வாகனத்தில் பயணித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தந்தை பெரியாரின் அறிவுலக வாசகங்களை நினைவு கூர்ந்து பதிவு. விளையாட்டுத்துறையில் பாஜக எம்பியின் பாலியல் சீண்டல்களை எதிர்த்து போர்க்கொடி உயர்த்திய மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத். ஹரியானா மாநில சட்டப்பேரவை தேர்தலில் நிறுத்த காங்கிரஸ் கட்சி திட்டம். டெல்லி விமான நிலையத்தில் மேற்கூரை இடிந்து விழுந்ததால் மூடப்பட்ட முதல் டெர்மினல் சீரமைக்கப்பட்டதை அடுத்து மீண்டும் பயன்பாட்டிற்கு திறப்பு. சென்னை விமான நிலையத்தில் அடுத்தடுத்து ஆறு விமானங்களின் வருகை புறப்பாடு ரத்து. தொழில்நுட்ப கோளாறு, நிர்வாக பிரச்சினைகள் காரணம் என தகவல். பல நூறு பயணிகள் அவதி. தமிழ்நாட்டின் தொழில் வளர்ச்சியை மேம்படுத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசு சிறப்பான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. ஏற்கனவே இருக்கும் தொழில்களை விரிவாக்கம் செய்யவும் புதிய தொழில் தொடங்கவும் ஊக்கமளிப்பதாக ஹிரானந்தானி குழும தலைவர் டாக்டர் நிரஞ்சன் ஹிரானந்தானி பாராட்டு. வங்கக்கடலில் மீண்டும் ஓர் காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை மறுநாள் உருவாகிறது. வானிலை ஆய்வு மையம் தகவல். ஆந்திராவில் கனமழைக்கு பலியானோர் எண்ணிக்கை பத்தொன்பதாக உயர்வு. கேரளாவில் பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளான மேலும் ஒரு நடிகர் மீது வழக்கு பதிவு. நீதிமன்றங்களில் முன்ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்யும் மலையாள நடிகர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. ஹேமா குழு பரிந்துரை அடிப்படையில் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடக் கோரி கேரள உயர்நீதிமன்றத்தில் வழக்கு. பாராலிம்பிக் ஈட்டி எறிதல் போட்டியில் தங்கம் வென்றார் இந்திய வீரர் சுமித் அண்டில். பேட்மிண்டன் போட்டியிலும் இந்தியாவுக்கு மேலும் ஒரு வெள்ளி மற்றும் வெண்கல பதக்கம். பாராலிம்பிக்கில் வெள்ளி மற்றும் வெண்கல பதக்கம் வென்ற தமிழ்நாட்டு வீராங்கனைகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து. அர்ப்பணிப்பும் தளராத மனப்பான்மையும் லட்சக்கணக்கானோரை ஊக்குவிப்பதாக சமூக வலைதள பதிவு.
ரயில்வே துறையில் தொழில்நுட்பம் அல்லாத பதினோராயிரத்து ஐநூறு காலி பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை. வரும் பதினான்காம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் என அறிவிப்பு. அரசுமுறை பயணமாக புரூனே புறப்பட்டுச் சென்றார் பிரதமர் மோடி. புரூனே அதிபருடன் இருதரப்பு உறவு குறித்து பேச்சுவார்த்தை நடத்துகிறார். சிங்கப்பூரிலும் இரண்டு நாள் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். ஆந்திராவில் கனமழையால் லட்சக்கணக்கானோர் பாதிப்பு. வெள்ளத்தில் சிக்கி தவிக்கும் மக்களுக்கு ட்ரோன் மூலம் உணவு விநியோகம். சென்னையிலிருந்து ஆந்திரா தெலுங்கானா வழியாக செல்லும் பதினான்கு ரயில்கள் இன்று ரத்து. பாஜகவின் வெறுப்பு அரசியலுக்கு எதிரான வரலாற்றுப் போரில் வெற்றி பெறுவோம். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உறுதி. தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்திற்கு தலைவரை தேர்ந்தெடுக்க நடவடிக்கை. வரும் பதினாறாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என கால அவகாசத்தை நீட்டித்து தமிழ்நாடு அரசு அறிவிப்பு. கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட வழக்கு. ஆர்ஜிகர் மருத்துவமனையின் முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷை கைது செய்தது சிபிஐ. கௌதமாலா நாட்டில் வெடித்துச் சிதறும் எரிமலை. நெருப்பு குழம்பை கக்கிய பகுதியில் இடி மின்னலுடன் பெய்த மழை.